Welcome to my channel. இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உளுந்து வெந்தயத்தை வச்சு ஒரு களி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக உளுந்து, அரை கிளாஸ் அரிசி பச்சரிசி, ஒரு கையில் ஒரு அளவாக நம்ம வெந்தயம் எடுத்துக்கிடலாம். இதை நைட்டே நான் அலசி ஊற வச்சிட்டேங்க. காலைல நல்லா ஊறி இருந்தது. இதை ஒரு மிக்சி ஜாரில் இப்போ மாற்றிக்கிடலாம். இப்போ நான் அதே தண்ணியும் அது ஊற வச்ச தண்ணியை தான் கலந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் இதை நம்ம அரைச்சதை மாற்றிக்கிடலாங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு க அலசி இதில் ஊற்றிக்கிடலாம். நல்லா தண்ணியாக இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம அடுப்பில் வச்சு கிண்டுறப்ப நல்லா கெட்டிப்படும். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கிடலாம். இதை ஒரு கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிடலாங்க. இப்போ இதை அடுப்பில் வச்சு நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆயிரும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இப்படியே கரண்டியை வச்சு நம்ம கிண்டிக்கிட்டே இருந்துக்கிட்டே கிண்டிக்கிட்டே இருந்தால் தாங்க கட்டிப்படாது. நல்லா கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும். இதில் அவ்வளோ ஹெல்த்தி இருக்குங்க. குழந்தைங்களுக்கு இதை வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது கொடுக்குற மாதிரி நீங்கள் பழக்கப்படுத்திடுங்க. முடி நல்லா அடர்த்தியாக வளரும். இந்த மாதிரி குளிர்ச்சி இதில் வெந்தயம் சேர்த்துருக்கனால உடம்பு சூட்டையும் கொஞ்சம் குறைக்குங்க.
हाँ, कल लिया नहीं तो लेते हो ना।
இந்த ஸ்டேஜில் இனிப்புக்காக குழந்தைங்க சாப்பிட்றனால இனிப்புக்கு நான் இதோட வெல்லம் சேர்த்துக்கிட்டேங்க.
अभी आज तेरे माई।
அதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இதை ஒரு இலையில நல்லா வாழை இலையில யூஸ் பண்ணுங்கள். அதில் ஒரு குழியை நோண்டி அதில் நல்லெண்ணெய், வீட்டில் உள்ள நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.